News karate விருதுகள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அடுத்த நம்ம கொடுக்க போற விருது இருபத்தி ஓராவது நூற்றாண்டின் மூன்றாவது இந்தியன் தாத்தா என்று அழைக்கப்படும் கிறிஸ்டோபர் சார் நடித்த ராட்சசன் விருது.
திட்டம் போட்டு கொலை செய்கிற ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவன். ஒரு கலைஞனுக்கு கைத்தட்டும் பாராட்டும் உற்சாகப்படுத்துகிற மாதிரி சைக்கோகளுக்கு மக்கள் அவங்கள பற்றி பரபரப்பாக பேசுகிறதும் பயப்படுறதும் அதுதான் அவங்களை உயிர் போட வச்சிருக்கிற விஷயங்கள்.
ராட்சசன் படத்தில் வரும் கிறிஸ்டோபர் அண்ணனை போல தன்னுடைய மேஜிக் ட்ரிக்ஸ்களால் இந்தியா ஃபுல்லா பல மாநிலங்களில் சம்பவம் செய்துவிட்டு அடுத்ததாக தமிழகத்திலும் சம்பவம் செய்வதற்காக காத்துக் கொண்டிருக்கும் ஒரு ஒப்பற்ற ஆளுமைக்கு தான் இந்த விருது நம்ம கொடுக்க போறோம்.
ராட்சசன் விருது அமித்ஷாவுக்கு. நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு நண்பராக இருந்த பிரவீன் தொகாடியாவுக்கே தெரியாமல் சாதாரண டீ கடைக்காரராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி நாட்டின் பிரதமராக உயர்ந்துள்ள பிரதமர் மோடியின் தளபதியாக மட்டுமில்லாமல் பாஜகவின் தலைவராகவும் வலம் வரும் ஒரு அகில இந்திய காவிய தலைவர்தான் அமித்ஷா. ராட்சசன் படத்தில் மிக நேர்த்தியாக மேஜிக் செய்யும் கிறிஸ்டோபர் போல் தன்னுடைய ஒவ்வொரு செயலையுமே மிகவும் ராட்சசத்தனமாக மேற்கொள்வதில் புகழ் பெற்றவர் அமித்ஷா. தன்னுடைய அரசியல் மேஜிக்குகள் மூலமாக பாஜகவிற்காக வெற்றிக்கனியை பறித்து அதிகபட்சமாக இருபத்தி ஓரு மாநிலங்கள் வரை பாஜகவின் காவிக்கொடியை உச்சத்தில் பறக்க வைத்தவர் தாமரை தலைவன் அமித்ஷா. ராட்சசனில் வரும் கிறிஸ்டோபர் ஒரு பள்ளிக்கு சென்று மேஜிக் செய்து காட்டுவது போல் கடந்த ஆண்டு தமிழகத்திற்கு வந்திருந்த அமித்ஷா ஹெச் ராஜாவை மொழிபெயர்ப்பாளராக வைத்துக் கொண்டு தமிழகத்தில் தாமரையை மலர வைக்கும் முயற்சியாக சிறுநீர் பாசனத்தை முன்மொழிந்தார். இந்த சொற்பொழிவை மேஜிக் ஷோவாக மாற்றியதில் பாஜகவின் தேசிய செயலாளர் ஹெச் ராஜாவுக்கு மிக முக்கிய பங்குண்டு என்பது வரலாற்று ஆசிரியர்களின் கருத்து. இதுபோக கிறிஸ்டோபருக்கே டஃப் கொடுக்கும் வகையில் நெட்டிசன்களின் ஆதர்சன மீம் டெம்ப்ளேட்டாக ஹெச் ராஜாவுடன் சேர்ந்து வலம் வந்தார். மேலும் அப்படத்தில் ராட்சசனை சுட்டுவிடுமாறு கதாநாயகன் கதறும் போதும் அவரை சுடத்தயங்கும் போலீஸ் போல திமுகவுடன் சேர்த்து அதிமுகவையும் சம்பவம் செய்த அமித்ஷாவையும் தன் சொல்வீச்சால் சுடாமல் கரும்பு மனதோடு அனுப்பி வைத்தார் முதல்வர் இ பி எஸ். அதன் பிறகு நடந்த நடக்கப் போகிற அனைத்து சம்பவங்களையும் உங்களின் முடிவுக்கே விட்டுவிட்டு ராட்சசன் விருதை அமித்ஷாவுக்கு கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது News karate.
ராட்சசன் நீயடா, ரகசியங்கள் நானடா, நெருங்கினே துணரடா, வெட்டை முடியும் பாரடா, சாட்சிகள் பொய்யடா, சத்தியங்கள் மெய்யடா, உன் கண்ணில் பயமடா, மரணம் தருவேன் நானடா.